ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பாலில் egg kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு பட்டை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு முன் கார்லிக்கு, இதை எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா சாப் பண்ணி அதையும் இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளார நாம் ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு ஆறு ரெட் சில்லி எடுத்துக்கோங்க, சிவப்பு மிளகா எடுத்துக்கோங்க. இதுக்கு பூண்டு ஒரு அஞ்சாறு பல், இஞ்சி ஒரு துண்டு, சோம்பு ஒரு ஸ்பூனு, பட்டை கிராம்பு அது ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நல்லா அரைச்சிக்கோங்க. இதுக்கு ஒரு தேங்காயை எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காயை நல்லா துருவி பால் எடுத்துக்கோங்க. ரெண்டு பால் எடுங்க. ஃபஸ்ட்டு பால் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும், அதை தனியாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது பால் அதையும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பாலையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இந்த மசாலாவை நல்லா வணக்கிக்கோங்க. இந்த வெங்காயமும் இந்த மசாலாவும் நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, இந்த ரெண்டையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்க நான் நாலு முட்டையும் இதில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி ஸ்ல ஸ்லைஸ் பண்ணி விட்டுக்கோங்க அந்த நாலு முட்டையும். இதில் எண்ணெய் பிரிஞ்ச பிறகு இந்த முட்டையை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். நல்லா அந்த மசாலாலாம் இதில் நல்லா இறங்கட்டும். அப்போ தான் அந்த முட்டையிலையும் நல்லா மசாலா டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. நல்லா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா மசாலாவில் இந்த எக் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த ரெண்டாவது பாலை இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ரெண்டாவது பாலை இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றுங்க. இதை நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த ரெண்டாவது பால் ஃபுல்லாக சுண்டுற அளவுக்கு நீங்கள் கொதிக்க விடுங்க. இந்த ரெண்டாவது பால் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சுண்டணும் ரெண்டாவது பால். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குருமா. இப்போ முதல் பாலை இதில் ஊற்றிடுங்க.
முதல் பால் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க போதும். ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க, அது எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதனால் நீங்கள் முதல் பால் ஊற்றி ஒரு ரெண்டே நிமிஷத்தில் அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. அவ்வளோதான், டேஸ்டான எக் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தேங்காய் பாலில் இந்த எக்கு நல்லா இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்குங்க. கொத்தமல்லி தழை தூவி மட்டும் நிறுத்தி விட்டுருங்க. பாருங்கள், இந்த குருமா நல்லா டே இதாகவும் இருக்குது, திக்காகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கடைசியாக நல்லா ஆறின பிறகு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இதில் பிழிஞ்சு விடுங்க. ஒரு மூணு இல்லைன்னா நாலு ட்ராப்ஸ் மட்டும் இதில் பிழிஞ்சு விடுங்க போதும். Thank you for வாட்சிங். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.